அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உண்டு. நம்மளுடைய யாதும் பண்ணையில் இது வரைக்கும் பசுக்கள் 5-6 குட்டிகள் ஈன்றிருக்கின்றன. அது எல்லாமே பெண் பசுக்கள், பெண் கன்று குட்டிகள். இவர் முதல் முதலாக இன்றைக்கி அதிகாலையில் ஆண் வாரிசு யாதும் பண்ணைக்கு ஆண் வாரிசு இங்கேயே பிறந்த முதல் ஆண் குழந்தை அவங்க அம்மாவை நோக்கி போயிட்டுருக்காரு. முதல் நாள் யாதும் பண்ணையை சுற்றி பார்த்துட்ருக்காரு. இதோ அவங்க அம்மா சரஸ்வதி. முதல் நாள் இதோ அவங்க அக்கா வெள்ளையம்மா, அவங்க அக்கா கூட அம்மா கூட மேய்ச்சலுக்கு வந்திருக்காங்க. இவர் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் முதன்மையானவர் அப்படிங்கிற அடிப்படையில் நம்மளுடைய யாதும் பண்ணையினுடைய முதல் ஆண் வாரிசுக்கு ஏகன் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். நம்ம எப்பயும் கண்ணுக்குட்டியை தனியாக பிரித்து வைக்கிறது இல்லை. அம்மா கூடயே இன்றைக்கி முதல் நாள் மேய்ச்சலுக்கு வந்திருக்காங்க. எல்லாரோடையும் பழகி பேசி இந்த பண்ணையை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இன்னும் தொப்புள் கொடி கூட விழுகாதனால நாய்கள் வந்ததுன்னா கொஞ்சம் தாக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அம்மா அதை விட சிறப்பாக பார்த்துப்பாங்க. அம்மாவுக்கு மேய்ச்சலை விட தன்னுடைய குழந்தை மேலே ஒரு கண் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அம்மாவோட பாதுகாப்பு அதோடு சேர்த்து நம்மளும் கொஞ்சம் நாய்கள் மட்டும் பக்கத்தில் வராமல் பார்த்துட்டோன்னா போதும். ஒரு 4-5 நாளில் அது பார்த்துக்கும். சிறப்பு. ஓடியா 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 ஏகன், பா பா பா. அம்மா கூட போ, ஓடு ஓடு ஓடு, ஆய் போ ஓடு. அப்பு ஏகனோட அப்பா, ஏகன் ஏகனோட அம்மா சரஸ்வதி. ஓடுங்க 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 ஓடுங்க.